இன்றைய இறைவார்த்தை.
கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5வது அதிகாரம் 2வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, நறுமணம் வீசும் பலியாக எங்களையே நாங்கள் ஒப்பு கொடுக்க நாங்கள் ஒவ்வொரு நாளும் தூய்மையாக்கப்பட வேண்டும். எங்களுடைய தீமைகள் களையப்பட, எங்களுடைய தீமையான காரியங்கள், எங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் இவைகளெல்லாம் மாற்றம் பெற நாங்கள் உம்மை நோக்கி தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு அருள் தாரும். இவ்வாலயமும் எங்களுக்கு நேர்மறையான எண்ணங்களையும் தூய்மையான ஆசீரையும் எங்களுக்கு அளிப்பதாக, அதன் வழியாக நறுமணம் வீசும் பலியாக எங்களையே ஒப்பு கொடுத்து நாங்கள் அன்பு செய்ய எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.